சப்ஸ்கிரைபர்ஸு பாருங்க, ஏகப்பட்ட மாடு நிற்கிதுங்க.
நெஜில் டேய், நெஜில்.
எவ்வளோ தம்பி ஜோடி?
ஜோடி 60 சொல்லி 55 சொல்லலாம், 40க்கு தான் கேட்டுக்கிறாங்க.
ஆ 40 மேலே வந்தால் கொடுத்துருவா? ஒரு 40 45 வந்தால் கொடுத்துருவா? ஓகேடா. கண்ணுங்க காலை கன்றுங்களா? 50 ரூபா சொல்லி 45 40 தான் கேட்குறாங்களா? 45க்கு மேலே வந்தால் கொடுத்துருவான். நிறைய மாடுறா அன்னைக்கு.
ஏகப்பட்ட மாடு ஒன்றும் நிற்கிறதுக்கு.
அது வரைக்கும் நிற்கிதுடா. ஏகப்பட்ட மாடுங்க இன்னைக்கு. ஃபுல்லாக சந்தையில் எவ்வளோ மாடு இருக்கோ எல்லா மாடும் கவர் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? 1.5. எந்த ஊர் மாடு ப்ரோ?
எந்த ஊர் மாடுன்னு கேட்குறேன்.
நம்ம ஊர் மாடு தானா? ஓகே சார் சார். நல்லா இன்றைக்கி வந்து நிறைய மாடு நிறையா வந்தாலும் ரேட்டெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ரேட் அதிகமாக தான் இருக்குது.
ஆ அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம், ரேட் அதிகமாக தான் இருக்குது.
ரேட் அதிகமாக தான் இருக்குது.
இல்லை, ஆனால் ஷேர் ஆகிட்டாங்க.
அதான். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வியாபாரம். ஆனால் நிறைய மாடுன்றதுனால கொஞ்சம் வாங்குறவங்க கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஒன்றுமே இல்லை. அது
ஏய் வியாபாரி ஆய் சொல்கிறா, சாப்பிட்டடா? ஏய் சைடில் போயிடுச்சு அது உதா. ஏ இதாடா போன முறை சைடில் ஓட்டுச்சு, அதே தானே அது.
காலி ஆகிடும் அந்த பவர்ல அடிக்கும்.
இங்கே பார். ஏய் நீ என்னத்துல வந்த? ஏ அவன் என்னத்துக்கு வந்தான்? இங்கே பாரு, வாங்க ஓட்டு வண்டிக்கு வந்தியா? ஓகே ஓகே ஓகே. பாருங்க, இவன் கொண்டு வந்த கண்ணுக்குட்டி நம்மளை உதைக்குதுங்க. ஃபஸ்ட்டு டே அதை சேல் பண்ணுறான் ஃபஸ்ட்டு. நல்ல நேரம் நம்ம எங்கள் தொடையிலே வச்சுருக்கோம். அடி சைடில் போயிடுச்சு உதா. இதெல்லாம் உதைக்குமான்னு வேற இருந்தேன் நான். கடைசியில் பார்த்தா அதான் உதைக்குது. ஓகேடா ஓகேடா ஓகேடா. ஒப்பங்கடா.
எங்க அப்பா சாப்பிட விட்டாரு.
சரி சரி சரி.
ஆயிடுச்சு ப்ரோ. எவ்வளோ எவ்வளோ முடிச்சு? 70 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. 70,000 ரூபாங்க. நல்லா சரியான ஹைட்டு. 70,000 ரூபா முடிஞ்சிருக்கு. பல்லு 4 பல்லுன்னு நினைக்கிறேன். யூடியூப்
இது வாணியம்பாடி ஆம்பூர் ஷபீர் பாய். ஆம்பூர் வீடு ஷபீர் பாய். இது வாணியம்பாடி
சப்பீர் பாய் தான்.
ஆமா, ஆம்பூர் வீடு.
வதையில.
இல்ல இல்ல, ஒதுக்கிறது இல்ல. ஆம்பூர் வீடு ஷபீர் பாய். இது சொல்லி போடுறோம். அவன் பையன் கேட்கிறான் பாரு, சொல்லாமா?
Okay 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 okay. நிறையா கூட்டங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆடுங்க நிறையா வந்துருக்கு. பாருங்க, கச கசான்னு இருக்கு. எவ்வளோ சொல்லிடுங்க ப்ரோ? அது
1.90 சொல்லிக்கிறானா?
1.90 ஜதியா? 1,90,000 ரூபா சொல்லியிருக்காங்க ஜோடி. பல்லெல்லாம் ப்ரோ?
பல்ல அது கடை, இது வந்து 6.
ஆ, இது 6 பல்லுங்களா? இது கடை. Okay okay. 1,90,000 ரூபா சொல்லியிருக்காங்க ஜோடி. ஹாய் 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 சொல்கிறேன். Okay okay okay, thank you thank you.
இவரும் பழைய வியாபாரி இதெல்லாம். கபீர் பாய் பேர்னா மாட்டு.
சேர்ந்தா மச்சான். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஆமா, கபீர் பாய் எல்லாம் கூலி மாடை தான் வாங்கிட்டு வரும்.
ஆமாம், சரி சரி. வாங்கிட்டு வரா இல்லையா?
என்னண்ணா போன வாரம் கூட ஒரு
எங்கே வந்துச்சு வந்துச்சு.
இது அருமையா இருக்கு. நான் மாடு
போடுங்க, பார்த்து பார்த்தா போடுங்க.
இந்த பட்டின்னு ஓட்டுறாங்க அந்த மாதிரி இருக்குது.
எல்லாமே வந்து பண்டிகைக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க மாடு.
இல்லை இல்லை, வந்ததுமே கேட்டாங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா கோலி? செம்மையாக இருக்குது.
கேட்கல.
செம்ம வேறு லெவலில் காளைகள்லாம் வந்து வந்துருக்கு.
சொல்லுப்பா, உள்ள சொல்லுப்பா,
உள்ள இல்லைண்ணா,
வாங்குற மாதிரி சொல்லுப்பா.
வாங்குற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
ஃபுல்லாக நிற்கிதுங்க, எல்லாம் லைன் லைனாக நிற்கிது. எப்படி இருக்குது காளைங்களை பொங்கல் மாடு மாதிரி ஜோடிச்சு கொண்டு வந்துருக்காருங்க. எத்தனை பல்லா அது?
6 பல்லு.
ஆ, ஆறுங்க.
6 பல்லு.
எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
1.50.
1.50. 1,50,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நான் கேட்டாங்க வந்து?
1.15 20 கேட்குறாங்க.
1.15 20 வரையும். 1.30 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவீங்க.
ஒன்று.
சரி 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 சரி. 6 பல்லுங்க. 1.50 சொல்லிகிட்ருக்காரா? பாருங்க, மாடுங்க செம்மையாக இருக்குது. மாடு பாருங்கள், கூலி வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்கெல்லாம். இந்த உள்ளே கட்டி வச்சுருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனதுங்க.
சண்டை போடுதுங்க. பாருங்க, இங்கேயும் ஒரு ஜோடி வந்து நிற்கிது பாருங்க. சரியான சைஸுங்க மாடு.
போட்டோ விட்டு போட்டுக்கண்டா. நடராஜன் தான் நடராஜனுக்கு துண்ணி காட்டுறேன் நீ. சொல்லிட்டு உனக்கு தருவாங்க. ஏய் போடா ஓட்டா நீ வர எவன்டா வர மாட்டான்டா.
காங்கேயம் மாடுங்க. ஈவினிங்
2.20.
2.20. பல்லு பல் பல் 6 6 பல்லா சொல்கிறாங்க.
அவர் சொல்றது அது சொல்றாரு. 6 4 பல்லா 6 பல்லா இருக்குது. ஆ
2.20 சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே ரேட்டு எல்லாம் பேசி வாங்கிக்கலாம்.
ஆமாம், வியாபாரம் உக்காந்தா உட்காந்து பேசினா பேசிடலாம்.
ஆ ஆ ஏன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, எல்லாமே பேச சந்தையை பொறுத்த வரைக்கும் ரேட்டு ஒன்று சொல்லுவாங்க, அதில் வந்து பேசி வாங்கிக்கலாங்க.
சரி கிடையாது. வியாபாரம் சொல்றது
எதுவும் ஃபிக்ஸடு கிடையாது.
ஏ ஆகுது சொல்லு கிட்ட சும்மா இது பண்ணாத. என்ன கொடுத்தோம்? இல்லை. சொல்லு சொல்லு, உள்ள ஒரு வார்த்தை சொல்லு கேட்குறேன். உள்ள போனா
என்ன
இது என்ன ஓங்கல்?
1.50 சொல்றாரு.
1.50? என்ன இது ஓங்கல்லா?
இது வெளியூர், வெளியே ஆந்திராவிலேருந்து வந்து அவரு அந்த பத்தி
என்ன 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 மாடு?
இது உங்கள்ண்ணா.
ஓங்கல்.
ஆமாம்,
ஓங்கல் தான். ஓங்கோல் தாங்க அது. 2.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க மாடு. என்ன விட ஹைட்டாக இருக்குது. பல்லு ப்ரோ
கடமுல்.
கடமலைப்பா. Okay okay okay. பிரம்மாண்டமாக இருக்குது. 2.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க அது.
இது கிரு மாடுங்களாங்க, காளை. இது வேற லெவலில் இருக்குங்க. பெருசு பெரிய மாடு. இது கிருங்க. எவ்வளோ ப்ரைஸ்?
140.
140, 1,40,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
네, 아이고. 빨리. 자, hello, hello.